சின்ன நல்ல நடந்து நடந்து சின்ன புள்ள வாராளி சின்ன நல்ல நடந்து சின்ன புள்ள வாராணி பேக் சாட்ல வருது தம்பி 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 ஒன்னு நான் ஏன் அக்சிடண்டா சேர்த்துக்கிட்டேன் அவளை புறா அண்ணா பெரியப்பாவா நீ யாருப்பாத்தப்பா மையம் சித்தப்பாவா சாணம் சொல்ற ஏதா இது பேயா இல்ல பியூட்டி பார்லர் கூட்டு வர்றாரா அது நான் சொல்ல ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே டூர் வந்தாங்களா ஏலே வேய் விளையாடுறீங்களா ரயில் பூச்சி விளையாடுறீங்களா ஓரேமே மொட்டனகா ஏதா அவனை மண்டி ஓட சொல்லவல ஏதா ஏ இதெல்லாம் சின்ன சின்ன கருவக்காடு கருவக்காடு சின்ன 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 கருவக்காடு இந்த கருவகாடு கருவகாடுக்குள்ள ஆமா இவ வேற ஓட கேளையிர

நந்தா நந்தா ஐயோ துர்கா துர்கா ஏலே ரெண்டு வேத்துக்கு ஜம்பளம் கிரியாது தெரியுமா ஏதான் தலைவா இதுக்கு மேலயே சம்பளம் வேணாம் அத வாங்கி போய் என்ன செய்ய தலைவா ஏய் என்ன செய்ய போறமா சம்பளத்தை போய் என்ன செய்ய தலைவா சம்பளத்தை நீங்க வத்துக்குங்க தலைவா வா துர்கா வா துர்கா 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 துர்கா

தம்பி நீங்கள் போய் பொன்னமரால் ரூம் போட்டு பாருங்கள் நாளைக்கு கூகுளில் அனுப்பிவிட்றேன் என்ன என்னென்ன நினச்சி செக்யூரிட்டி மாதிரி பெரியப்பா நீ வேறே எரிஞ்சே மாதிரி ஆத்தா மண்டி போடு மண்டி போடு ஏப்பா இதை யாருன்னு கேட்டு சொல்லு யாருக்கு தெரியாதா கேளுங்க நீ எப்போம்மாண்ட

அரசுக்குள்ளே அரசு காட்டுக்குள்ளே பாலமுறையை காப்பாத்துடா உழக்கம் சாய் ராமடா ஐயா ஏ உண்மையில கழுத்துல போட்டு இருக்கிறாடா காப்பாத்துங்கடா கேமரா ஏய் உண்மையில கழுத்துல போட்டு கொள்றாடா பழைய லவ்வா இருக்கும் போல ஏய் அவனை கொண்டு ஏடி ஏய் குதிரில பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் மீனாட்சி பாசவச்சரா சாத்தி

காஜா குடிக்கிறேன் ராஜா வருவாரு ரோசா பூ வாங்கி வச்சா

போய் நான்கு அரை கிலோ கறியோட இருக்க அவளை புடிச்சுட்டு பாட்ட முடியா பொழுது நெல்லத்தில் என்ன இவங்க விழுந்து கடிக்க ஆரம்பிச்சாங்க பள்ளிக்கோடம் போகலாமா அதுக்கு புத்தகத்தை வாங்கலாம் அடி பிச்சிட்டானப்பா வேற நீக்குற மாதிரி இருக்கேன் அண்ணே காப்பாத்துனே அவனை அண்ணே அண்ணே அவர் மசல புடிச்சிங்க எடுத்து ஒரு தான் ஊர்றேன் அந்த புடிதா கோலி முண்டைய நான் ஜாமி இல்லப்பா நான் இருக்கா இது ரெக்கார்டிங்ல இருக்கேன் எட கோக்கல மஜூரனல்ல புடிச்சிட்டால இவ முடிச்சிட்டால அசிரனல்ல புடிச்சிட்டால குடிச்சதலா ஏ நல்லு குடிச்சிட்டலா குடிச்சிட்டலா ஐவே குடிச்சிட்டலா அடி வாடி அடி வாடி எங்கப்பா கலங்கு இந்த கரதம கரதெ मारਿਆ நல்லா பிடிக்கறடா கருங்கடா கூட

நீ கைய புண்ணி விழு அவ தூக்கிட்டு அவன எற மொத துப்புக்கண்ட போட்டு வைக்கிற வாரேன் இப்ப பொம்பளையா குட்டிய ரொட்டியா ஐயா தூக்கிட்டு போயா அரும்பாயி முட்டாயி பூவாய் போல முன்னான பூவாய் அரும்பாயி முட்டாயி பூவாய் ஹலோ ஹலோ காட்டு வழி போலப்படாத கலங்கி எங்க யாரு பேரை சொன்ன புலி ஒதுங்கும் பாருங்க ஆமா பிரபாகரன் பேர் சொன்ன புள்ளி புதொங்கும் பிரபாகரன் பேர் வழி போல உடாத நாட்டு புலி வழி மறைக்கோ கல தமிழன பேரு சொன்ன புலி போதங்கோ பாரு தமிழன புலி பாரு பிரபாக பேரு புலி போதொங்கும் பொருள் கொடுத்த பிரபாகரன் பேரு சொன்ன புலி போதங்கோ பாரு அன்பு கவுன்சிலர் சுதா ரவி சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றி மீண்டும் சந்திப்போம் உறவு நாடு